கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை மட்டுமா பாதுகாத்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நம்மளுடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்காயுசுமானவர் என்றான். இந்த வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, கர்த்தர் நம்மளுக்கு கொடுப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்க அந்த தேசத்தில் குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்ளுவாயாக. ஆண்டு நம்மளுக்கு கொடுத்திருக்க வாக்குத்தத்தம், நம்மளுக்கு அவர் கொடுத்திருக்க உடன்படிக்கை, ஏதாவது ஒரு ஆசீர்வாதங்கள் கொடுத்திருக்கார் அப்படின்னா சுதந்திரித்துக் கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு நம்ம முதலாவது அவர் கட்டளைகளை கீழ்ப்படியணும், அவர் நம்ம பற்றி கொண்டிருக்கணும், அவர் மேல அன்பு செலுத்துறவர்களாக இருக்கணும். நம்ம இஷ்டத்தின்படி நம்ம வாழ்ந்துட்டு ஆசீர்வாதம் சுதந்திரிக்க முடியாது. கடவுள் சித்தத்தின்படி வாழ்ந்துதான் அவரை சுதந்திரிக்க முடியும் நம்மளால. அதனால இந்த கால வேளையை நம்ம என்ன உணர்ந்து கொள்ளணும், எப்படி நம்ம வாழணும்னா, அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரோடு இணைந்து அவருக்கு அன்பு கூர்ந்து அவர் மேல் நம்ம பற்றுதலாய் இருந்தோம் என்றால் நம்மளுக்கு சுதந்திரிக்க போகிற வாக்கு தத்தத்தை சீக்கிரத்தில் சுதந்திரிப்போம். நம்மளுக்கு தடையாக இருக்கிறது எதுனா, கர்த்தர் அன்பு கூறாம இருக்கிறது ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறதுக்கு தடையாக இருக்கும். நம்ம கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாம இருக்கிறதுக்கு ஒரு தடையா இருக்கும். இதெல்லாம் நம்ம சுதந்திரிக்கணும். கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நம்ம சுதந்திரிக்கணும்னா கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் பற்றி கொண்டு அன்புள்ளவர்களாக இருக்கணும். ஸோ இந்த நாட்களில் நம்ம அறிந்து கொள்ள என்னன்னா, அவர் நிலைத்து இருக்கணும், ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும். அதற்கு நான் சில வழிமுறைகளை செய்யணும். கட்டளை கீழ்ப்படிந்து அன்பு கூர்ந்தேனா, பற்றி கொண்டிருந்தேனா அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிப்பேன். கர்த்தர் நம்ம மகிமைப்படுவதாக. ஆமென்.